அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் காத்திருக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படின்னு தான் இந்த பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வரப்போகும் ஆடி மாதத்தில் சிறப்பான நாட்கள் என்ன என்ன வந்திருக்கு, அந்த சிறப்பான நாட்களை நீங்கள் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கை மென்மேலும் நலமுடன் நல்ல வாழ்க்கையாக மாறக்கூடியதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்த்து சொல்ல போகிறோம். ஏன்னா வந்துட்டு ஆன்மீக வழிபாட்டிற்கு ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுவது எது, எந்த மாதம் அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அது ஆடி மாதம் தாங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு பார்த்தா ஆடி வெள்ளி, ஆடி மாதம் தொடங்குனதுலேருந்துமே ஆடி முதல் நாள், ஆடி பூரம், ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமின்னு சொல்லிட்டு வரக்கூடிய எல்லா நாளுமே தெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இதில் எந்த நாளில் நீங்கள் எந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மீனராசிக்காரங்களோட குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும், எதனால் இவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி இன்னல்களில் மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மீனராசிக்காரங்கிட்ட பொதுவாக வந்துட்டு இந்த ஒரு செயல் கடினம் அப்படின்னு வந்துட்டு இவங்க சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் சரி அதை சுலபமாக செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதை எப்படி செஞ்சால் சுலபமாக செய்யக்கூடிய முடியும் அப்படிங்கிறத யோசித்து அந்த வேலையை செய்வாங்க. அதனால் இவங்கக்கிட்ட முயற்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. இவங்க முயற்சி செஞ்சால் வச்சுக்கோங்களேன், அவங்க செய்கிற செயல் கட்டாயம் வெற்றி அமைய பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்பாங்க. நல்ல புத்தி கூர்மை கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு அவங்களுக்கு அவங்களே அனைத்தையும் எடுத்து உரைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது எப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது சரியாக தப்பா அப்படிங்கிறத ஆலோசனை செஞ்சுட்டு தான் அந்த செயலையே இந்த மீன ராசிக்காரங்க செய்வாங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் இல்லைங்க. இவங்க கிட்ட வந்துட்டு ஒரு இனிமையான குணம் இருக்குங்க. இவங்க யார்கிட்டயாவது பேசுனாங்களா வச்சுக்கோங்களேன், ஒரு கொஞ்ச நேரம் அட இவங்க இவ்வளோ நல்லவங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இனிமையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னலம் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காதுங்க. மற்றவங்களுக்காக வந்துட்டு ஒரு கஷ்டம்னு வந்துட்டா உதவக்கூடிய நபராக இருப்பாங்க. மீனம் அப்படிங்கிறது தண்ணீர் அடையாளமாக சொல்லலாம். இந்த ராசியின் அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தா பச்சாதாபம் மற்றும் உணர்ச்சி சக்தியால் வேறுபட்டு காணப்படுங்க. மேலும் வந்துட்டு மீனம் ராசியில் இருக்கவங்க கிட்ட ஒரு எப்படி சொல்லணும், அது வந்துட்டு மீனம் ராசி இருக்கவங்க உங்களுக்கு நண்பர்களாக இருந்தாங்களா வச்சுக்கோங்களேன், உங்களது வாழ்க்கை மென்மேலும் சிறப்பாக இருக்கும். அது ஏன்னா மீனம் ராசியில் இருக்கவங்க தான் மட்டும்தான் உயரணும் அப்படின்னு நினைக்கிற குணம் அவங்கக்கிட்ட இருக்காது. தன் கூட இருக்கிறவங்களும் சேர்த்து உயர்த்திட்டு போகணுங்கிற நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு வரப்போகும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, எந்த சிறப்பு தினத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே இந்த காலத்தை தட்சிணையாயனம் காலம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி முதல் மார்கழி வரைக்குமே இந்த காலகட்டம் நிலவுங்க. இது ஏன்னா சூரியன் வந்துட்டு தெற்கு பக்கமாக வலம் வர்றது தான் இந்த மாதிரி சொல்லுவோம். மேலும் வந்துட்டு இந்த புனித காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன், ஆடி ஒன்று, ஆடி பதினெட்டு, ஆடி இருபத்தெட்டுலாம் இருக்கு இல்லையா, இந்த தினங்களில் வந்துட்டு புனித நீராடுவது ரொம்பவும் நல்லது. அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஆறு, கடல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி புனித தலங்களுக்கோ இடங்களுக்கு சென்று நம்ம நீராடி வருவது ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். அது மட்டுமான்னு பார்த்தா எப்போவுமே ஆடி மாதத்தை கணக்கில் வச்சு தான் பண்டிகை தொடங்கும் அப்படின்ற ஒரு பழமொழி கிராமப்புறங்கள் இருக்குது. ஆடி மாதம் வந்துட்டு ஆடி மாதம் வந்த உடனே கிராமப்புறத்தெல்லாம் பாருங்கள், அந்த ஊரோட காவல் தெய்வம் இருக்கு இல்லையா, ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, இந்த மாதிரி இந்த மாதிரி சாமிக்கு எல்லாமே திருவிழாக்கள் செய்வாங்க. பொங்கல் வச்சு அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. ஆடி மாதம் முழுக்கவே திருவிழா கோலமாக இருக்கும். அதன் பிறகு ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா அம்மன் கோவில் தாங்க. அம்மன் கோவில்களில் வெகு விமர்சையாக கோலாகலமாக நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். அம்மன் வழிபாடு ஒரு சிறந்த வழிபாடாக அமையுங்க ஆடி மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் திறக்காத கோவில் எல்லாம் கூட அம்மன் கோவில் ஆடி மாதத்தில் திறந்து பூஜை செய்யப்படும். மேலும் அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றுவதுமே வெகு விமர்சையாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் புனித நீராடுறது, ஆறு அப்படிங்கிறது எல்லாமே மக்களோட ஜீவ நாடியாக இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுற விதமாக பல நூறு ஆண்டுகளாகவே தமிழர் வந்துட்டு அவங்களோட மரபாகவே வச்சுருக்காங்க. ஆறுகளில் புதுநீர் வரும்போது அதை கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக அனுபவிப்பாங்க. அது ஏன்னா ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ ஆடி மாதம் விதைச்சா அறுவடை அப்படிங்கிறது தை மாதத்தில் கரெக்டாக எடுக்கிறதுக்கு சிறந்து விளங்கும் அப்படிங்கிறதுனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற ஒரு பழமொழியை வழக்கத்தில் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் சிவனின் சக்தி அப்படி அப்படின்னு பார்த்தா அவரோட சக்தி கொஞ்சம் கம்மியாகவும் அம்மனோட சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க ஐதீகத்தில். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம் தாங்க அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவிலில் திருவிழா நடக்கும். மேலும் வந்துட்டு இந்த ஆடி மாதத்தில் வந்துட்டு அம்மன் பக்தர்களுக்கு எல்லாமே அம்மன் கோவிலில் தனி மரியாதை இருக்கும். மேலும் வந்துட்டு ஆடி அமாவாசை அன்னைக்கு கட்டாயம் நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட முன்னோர்களுக்கு பிதிர்க்கடமைகளை கட்டாயம் செஞ்சுடுங்க. ஏன்னா இந்த வருஷம் முழுக்கவுமே நீங்கள் செய்யலைன்னு செய்யலை, டைம் இல்லை, வேலை இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, என்னடா இப்படி பண்ணுறது அப்படின்னு. வருஷம் முழுக்க செய்த பலன் ஒரே மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா கட்டாயம் இந்த ஆடி மாதம் தாங்க. உங்களோட முன்னோர்களுக்கு பிதிர்க்கடமைகளை செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஆண்டு முழுவதுமே செஞ்ச பலன் கிடைக்குது இல்லையா, அதனால் கட்டாயம் செய்யுங்க. அவர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதன் மூலம் நம்மளோட குடும்பம் செழித்து வளர்வதற்கு உதவியாக இருக்கும். மேலும் தமிழ்நாட்டில் பல பகுதியில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த வழிபாட்டில் கலந்துக்கிட்டால் கட்டாயம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிக்கு கும குழந்தை பாக்கியம் கிடைக்க அம்மன் அருள் கிடைக்கும்னு நம்பப்பட்டு வருது இன்றளவுமே. அதன் பிறகு ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக்வேதவா விரதம் அப்படின்னு ஒரு விரதம் வருங்க. இந்த விரதத்தை இருக்கிறதன் மூலம் நம்மளது குடும்பம் அப்படிங்கிறது செழித்து வளர உறுதுணையாக இருக்கும். அதன் பிறகு ஆடி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழ விளக்கை எப்பொழுதுமே வீட்டில் ஏற்றக்கூடாது, கோவில்களில் மட்டும்தான் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. அடுத்து ஆடி பௌர்ணமியில் வந்துட்டு அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் சிறப்பான பலனை பெற முடியுங்க. இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்னு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் ஆடி வெள்ளியில் அம்மன் கோவிலில் இந்த முறையை பின்பற்றுங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதன் பிறகு ஆடி மாதம் வரும் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் தொடர்ந்து காமாட்சி அம்மனை வணங்கிட்டு வருவதன் மூலம் திருமண தடைகள் விலகி உங்களுக்கு சுபம் உண்டாகும் வாய்ப்பை காமாட்சி அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. அதன் பிறகு ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் மீனாட்சி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீங்கி அமைதியான சூழ்நிலை ஏற்பட அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதன் பிறகு ஆடி மாதத்தில் நீங்கள் முத்துமாரியம்மனை மனமுருக வேண்டி வந்தால் உங்களது குடும்பம், வியாபாரம், தொழிலில் உள்ள அனைத்து திருஷ்டிகளுமே விலகி வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் வரும் சுக்லா துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினச்சி நீங்கள் விரதம் இருக்கிறதன் மூலம் செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் உயருங்க. அதன் பிறகு ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்னைக்கு நீங்கள் அன்னதாச அன்னதானம் செஞ்சு வழிபாடு செஞ்சால் நீங்கள் நினச்ச காரியம் அனைத்துமே விரைவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் கிடைக்கும். அதன் பிறகு கஜேந்திரனுங்கிற யானை வந்துட்டு அதோட காலை ஒரு முதல்ல கவ்வி கவ்விடுங்க. அப்போ வந்துட்டு அந்த யானை வந்துட்டு ஆதி மூலத்தை நினச்சி ஆதி மூலமேன்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கும். அந்த சத்தம் கேட்டு திருமால் என்ன பண்ணுவாருன்னா அவர் கையில் இருக்கிற சக்கராயுதத்தை ஏவி அந்த யானையை காப்பாற்றிருப்பாரு. இதை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதத்தில் எல்லா திருத்தலத்திலையுமே கஜேந்திர மோட்ச வைபவம்னு ஒன்று நடக்குங்க. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்களா எப்படி அந்த கஷ்டத்துலேருந்து யானை தப்பிச்சு வந்துச்சோ அது போல் நாமும் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் நீங்கி இன்பமுடன் வாழ திருமால் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படிங்கிறது இன்றளவுமே ஐதீகமாக மக்களால் நம்பப்பட்டு வருதுங்க. ஆடி மாதத்தில் வரும் துவாதசி ஏகாதசியில் நீங்கள் அரச மரத்தை சுற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது வாழ்க்கை மகிழ்ச்சி உண்டாகும் நிலையை ஏற்படுத்த முடியுங்க. கஷ்டங்கள் நீங்கி இன்பங்கள் மலரும். மேலும் குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறவும் இந்த வேண்டுதல் சிறப்பானதாக இருக்கும். அதன் பிறகு ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது செல்வ நிலை மேலோங்க உறுதுணையாக இருக்கும். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் அம்மனை ஆவணம் செஞ்சு உங்களை வீட்டுக்கு வரவழைச்சு வழிபாடு வீட்டில் செஞ்சிங்கன்னா சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. அதுவும் அப்போ வந்துட்டு குத்து விளக்கை நீங்கள் லட்சுமியாக பாவித்து அந்த விளக்கை லட்சுமி தேவி போல் அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்வதன் மூலம் சிறந்த பலன்களை பெற முடியும். அம்மன் வழிபாடை மேற்கொள்ளும் போது நீங்கள் மறக்காமல் லலிதா சரஸ்கர நாமத்தை சொல்லி வழிபட்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன்களை அம்மன் தருவாங்க. அதன் பிறகு ஆடிப்பூரம் வந்துட்டு அனைத்து அம்மன் தலங்கள்லையுமே நடக்கும். ஆடிப்பூரம் அப்படின்னு சொன்னால் ஆண்டாள் பிறந்ததாக நம்பப்பட்டு வருதுங்க. ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோவிலில் ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளை நந்தவனத்தில் எழுந்தருள செய்வாங்க. அப்போ வந்துட்டு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரம் எல்லாமே பாடப்படும். இதனால ஆண்டாள் வந்து மனம் ரொம்பவும் குளிர்ந்திருப்பாங்களாம். அந்த சமயத்தில் நம்ம ஆண்டாளை வழிபட்டால் நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அதுவும் சரி, உங்களால் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் அந்த சமயத்தில் ஆண்டாள்கிட்ட வழிபாடு செய்யுங்க. உங்களோட எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறும் வாய்ப்பை ஆண்டாள் ஏற்படுத்தி தருவாருங்கிறது நிறைய மக்களால் நம்பப்பட்டு வருதுங்க. அன்னைக்கு வந்துட்டு ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோவிலில் ரொம்ப கோலாகலமாக விசேஷமாக இந்த பூஜையும் ஆண்டாள் எழுந்தருளும் வைபவமும் சிறப்பாக நடக்கும். இதுலேயும் கலந்துக்கிட்டீங்களா கட்டாயம் நீங்கள் நினைக்கிற வேண்டுதல் நடக்கும். முன்பு கூறியது போலவே திரும்பவும் சொல்கிறோம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ர நாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக உங்களால் மாற்ற முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்.